அட்டகாசமான முட்டைகோஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. லஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லா சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. தண்ணியே ஊற்றக்கூடாது. முட்டைகோஸுக்கு வந்து நிறைய பேர் தண்ணி ஊற்றி வேக வைப்பாங்க. வேக வச்சாங்கன்னா அது வந்து டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் இளைச்சி கிடந்த மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு முட்டைகோஸே பிடிக்காதுங்க, சாப்பிட மாட்டாங்க. இப்போ கடாயில் 1.5 ஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்புங்க. ரெண்டும் பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாங்க. கருவேப்பிலை தழை போட்டு கண்ணாடி பதம் வரத்துலேயும் நம்ம வதக்கிடணும். ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து முட்டைகோஸோட கலர் சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம முட்டைகோஸை ஆட் பண்ணிடணும். முட்டைகோஸு ஆட் பண்ணியாச்சு. கிண்டி கொடுத்துட்டு நம்ம உப்பு போட்டு வதக்கி எடுக்கணுங்க. உப்பு போட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியை ஊற்றாண்டா, உப்பில் இருக்க தண்ணியை நமக்கு விட்டு வந்துடும் முட்டைகோஸ்லேருந்து. அந்த தண்ணியிலே நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துன்னா உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறமா தண்ணி விட வேண்டியிருக்கும். அடுப்பை லோவில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வதக்கிட்டு உப்பு போடுங்க. அப்போ தான் கணுசம் தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸ் வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்கும். வதங்கினோன்னா கம்மியாயிருங்க. அதனால் கொஞ்சம் வதங்கிட்டு அப்புறமா உப்பு போடுங்க. மூடி வச்சு நீங்கள் வேக வைக்கணுனாலும் வச்சுக்கிடலாம். அப்படியே ஓப்பன்லேயே வேக வைக்கணும்னா வச்சுக்கிடலாம். ஆனால் அடுப்பானா கூட்டி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. முட்டைக்கோஸ் வேண்டாங்கிறவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பண்ணியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவலுங்க. தேங்காய் வந்து 2 ஜீரகம், 2 பூண்டரிசி, 2 வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக திரித்து போட்டிருக்கேன். இப்படி பண்ணிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சும்மாவே நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி அள்ளி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டைக்கோசு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.